நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவிராம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தங்கவேல் நகரை சேர்ந்தவர் தான் செல்வம் ஐஸ் ஃபேக்டரி மற்றும் இறால் பண்ணை தொழில் செய்து வந்தார் இவரின் மனைவி கலாவதி இவர்களுக்கு புவனேஸ்வரி திவ்யா லக்ஷ்மி பிரபா என்று மூன்று பெண் மகள்கள் உள்ளனர் மகள்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்த செல்வம் முதல் இரண்டு மகள்களுக்கும் தான் முன்னின்று விமர்சையாக திருமணத்தை நடத்தி வைத்தார் டாக்டரான மூத்த மகள் புவனேஸ்வரி தன் கணவர் கார்த்திக் சிவகுமாருடன் லண்டனில் வசித்து வருகிறார் இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு உடல்நலக் குறைவால் திடீரென்று அறுபத்தி ஒரு வயதில் செல்வம் இறந்துவிட்டார் அப்போது கடைசி மகள் லக்ஷ்மி பிரபா பிளஸ் டூ படித்து வந்தார் படிப்பு முடிந்த பிறகு சென்னையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார் இதையடுத்து தந்தை இறந்து எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு லட்சுமி பிரபாவுக்கு திருமண ஏற்பாட்டை செய்தனர் குடும்பத்தினர் அப்பா இல்லை என்கிற பெரும் வருத்தத்துடன் அவர் இருந்து தன் கல்யாணத்தை நடத்தி வைக்க தனக்கு கொடுத்த வைக்கவில்லையே என்பதை நினைத்து கண் கலங்கினார் லட்சுமி பிரபா ஒரு வழியாக அவரை சமாதானம் செய்து திருமணத்துக்கு ஏற்பாடு செய்தனர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி லக்ஷ்மி பிரபாவுக்கும் குமாரபாளையத்தைச் சேர்ந்த கிஷோர் என்பவருக்கும் பட்டுக்கோட்டையில் திருமணம் நடைபெற்றது திங்களன்று வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் நெகிழ்ச்சியான விஷயம் புவனேஸ்வரி தன் தந்தை செல்வத்தின் சிலையை தத்ரூபமாக வடிவமைத்து தன் தங்கைக்கு பரிசாக கொடுத்து தன் திருமணத்துக்கு தன் அப்பா இல்லையே என்ற லக்ஷ்மி பிரபாவின் குறையை தீர்த்துள்ளார் லட்சுமி பிரபாவின் அப்பா முன்னின்று நடத்தினால் எப்படி இருக்குமோ அதேபோல் போல் அவரது சிலை முன்பு சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றது அவருடைய திருமண வரவேற்பு நிகழ்ச்சி இந்த சம்பவம் பலரையும் நெகிழ்ச்சியில் ஆர்த்தியுள்ளது இது குறித்து புவனேஸ்வரியிடம் கேட்டபோது எங்க அப்பா செல்வம் முற்போக்கு சிந்தனை கொண்டவர் எங்க குடும்பத்துல யாரும் பெருசா படிக்கிறேங்க படிக்கலைங்கிறதால பொம்பளை பிள்ளைங்களா இருந்தாலும் எங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு நினைச்சாரு அதே போல பல எதிர்ப்புகளுடன் எங்களை நல்லா படிக்கவும் வச்சார் இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் நல்ல நிலையில் இருக்கிறதுக்கு காரணம் எங்களோட படிப்பு தான் என்னையும் திவ்யாவையும் நல்ல இடத்துல கல்யாணம் செஞ்சு கொடுத்தாரு அப்பா அவர் முன்னின்று நடத்தின எங்கள் கல்யாணம் சிறப்பாக பிரம்மாண்டமாக நடந்துச்சு அதற்கு பிறகு அவர் இறந்து போயிட்டாரு எங்க அப்பா கடைசி தங்கச்சி லக்ஷ்மி பிரபா மேல அளவு கடந்த பிரியம் வச்சிருந்தாரு அவர் இல்லாமல் லட்சுமி பிரபாவுக்கு திருமண ஏற்பாடு செஞ்சப்போ எங்க எல்லாருக்கும் தான் இருந்துச்சு குறிப்பா லக்ஷ்மி பிரபா அப்பாவை நினைச்சு ரொம்பவே உருகி போயிட்டா அப்பா இருந்து திருமணத்தை நடத்தி வைக்காத நினைச்சு கண் கலங்கினா இருந்து நான் என் தங்க லட்சுமி பிரபாவுக்கு அப்பா இருப்பது போல சர்ப்ரைஸாக எதையாவது செய்யணும்னு நினைச்சேன் பல ஐடியாக்கள் செய்து இறுதியா அப்பாவின் சிலையை வடிவமைச்சு திருமண நிகழ்ச்சியில் வைக்கலாம்னு முடிவு செஞ்சோம் இதுக்காக பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட அப்பாவின் சிலையை வடிவமைப்பதற்கு ஆர்டர் கொடுத்தோம் சிலை செய்பவர் என்னோட தான் ஃபோட்டோவை பார்த்து செஞ்சாலும் அப்பாவை போலவே ஒரிஜினலாக வருமா என்ற சந்தேகம் எனக்கு இருந்துச்சு உடனே நானும் என் கணவர் கார்த்திக் சிவகுமாரும் லண்டன்லேருந்து கிளம்பி பெங்களூர் வந்தோம் அத்துடன் அங்கிருந்தபடியே பல கரெக்ஷன்ஸ் சொல்லி சிலிக்கான் மற்றும் ரப்பரில் சிலையை வடிவமைக்க வைத்தோம் அப்பாவின் உயரம் நிறம் தோற்றம் மீசை முதற்கொண்டு அப்படியே தத்ரூபமாக வருவதற்கு ரொம்பவே மெனக்கெட்டுக்கிட்டோம் நாங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஆறு லட்சம் ரூபாய் செலவில் அப்பாவோட சிலை தயாரானது இதுக்காக என் கணவர் கார்த்திக் சிவகுமார் எனக்கு கொடுத்த ஒத்துழைப்பு இப்ப நினச்சாலும் எனக்கு கண்ணுல கண்ணீர் கசியுது இதை அடுத்து சர்ப்ரைஸாக அப்பாவின் சிலையை மண்டபத்துக்கு கொண்டு வந்து மேடையில் வச்சோம் அப்பாவை நேரில் பார்ப்பது போல உணர்ந்த லட்சுமி பிரபா சிலையை கட்டி கொண்டு தான் ஒரு மனப்பெண் என்பதையும் மறந்து அழுது போனாள் சிலையை தொட்டு பார்த்து ஆச்சரியப்பட்டு ஆனந்த கண்ணீர் வடித்தாள் அம்மா கலாவதி அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சிட்டாங்க அம்மா கிட்ட முன்னரே சில பற்றி சொன்னப்போ அதெல்லாம் வேண்டாம் எல்லாருக்கும் கஷ்டமாகிடும்னு சொன்னாங்க ஆனால் சிலையை பார்த்ததும் தொட்டு பார்த்து கண் கலங்கிட்டாங்க என் பொண்ணு என் கணவரை மீண்டும் கொண்டு வந்துட்டால்னு நிகழ்ச்சியோட எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க அப்பா முன்னாடி மணமக்களை மாலை பா மாற்ற வச்சோம் குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் நிகழ்ச்சியில் வந்தவங்களுக்கு அப்பா கூட செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க எங்கள் அப்பா முன்னாடி நின்று திருமண வரவேற்பு நிகழ்ச்சியை நடத்துகிறார் என்ற உணர்வு எல்லாருக்கும் இருந்துச்சு அப்பாவை நேரில் வர வைக்க முடியாதுன்னு தான் ஆனால் அவர் இல்லாத குறைய கொஞ்சமேச்சும் போக்கலாம்னு தான் நினச்சோம் அது சாத்தியமாயிருக்கு இனி அப்பா வீட்டில் எங்கள் கூடவே நிரந்தரமாக இருக்க போகிறாரு இனி எங்கள் வீட்டில் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் அப்பா முன்னாடி தான் நடக்கும் இது எங்கள் குடும்பத்துக்கே ஒரு புது சந்தோஷத்தை கொடுத்துருக்கு என்றார் மகள்களின் அப்பாக்களுக்கு ஆயில் முடிவதே இல்லை என்பதற்கு இந்த வீடியோ ஒரு உதாரணம் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம உங்களோட மற்றவங்களுக்கு சொல்லுங்க பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்